தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே பேளாரஅள்ளி கிராமத்தில் உள்ள திருமுருகப்பெருமான் கோயிலில் பங்குனி உத்திர திருவிழா கடந்த ஏழாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து குத்துவிளக்கு பூஜை, வள்ளி தெய்வானை திருமணத்தை தொடர்ந்து முக்கிய நாளான பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு இன்று காலை பாலக்கோடு ஸ்ரீ திரௌபதியம்மன் கோயிலில் இருந்து பக்தர்கள் அலகு குத்தியும் கரகம் எடுத்தும் காவடி எடுத்தும் பால்குடம் எடுத்தும் நகரத்தின் முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக நடந்து சென்று திருமுருகப் பெருமான் கோயிலை அடைந்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து திருமுருகப்பெருமானுக்கு தீர்த்த அபிஷேகம் மற்றும் பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்து வண்ணப்பூக்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காட்டப்பட்டது. சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்நிகழ்ச்சியில் பேளாரஅள்ளி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி ராதா மாரியப்பன், திரு மந்திரி கவுண்டர் சரவணன், திரு தர்மகர்த்தா முருகன் மற்றும் பேளாரஅள்ளி, மல்லசமுத்திரம், எருமாம்பட்டி, செம்மனத்த கிராமத்தை சேர்ந்த ஊர்கவுண்டர்கள், மந்திரி கவுண்டர்கள், பொதுமக்கள் என இரண்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.